வணக்கம் மக்களே, எனது சிஎஸ்கேல சச்சினா அப்படின்னு அதிர்ச்சியான ரசிகர்களுக்கு தான் இந்த பதிவு. வாங்க அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஐபிஎல் தொடர்ல அஞ்சு முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த முறை வலுவா களம் இறங்க போறாங்க. முன்னாள் கேப்டனும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுமான எம் எஸ் dhoni முழு உடற் தகுதியோட இருக்கிறது அந்த அணியோட பலத்தை அதிகரிக்க செய்யக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டு கால்ல ஏற்பட்ட காயத்தோட விளையாடின dhoni கேமியோ ரோல் மட்டுமே பண்ணாரு. இறுதிக்கட்ட ஓவர்ல களமிறங்கி எட்டு முதல் பத்து பந்துகளை சந்திச்சு பெரிய அளவிலான சிக்சர்களை பறக்க விட்டு அசத்தினாரு. ஆனா இந்த முறை அவரு முழு உடற் தகுதியோட இருக்கிறதுனால எதிரணியோட பந்துவீச்சாளர்களுக்கு கடும் சவால் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிஎஸ்கேவோட கடந்த கால வரலாற்றுல அந்த அணியோட தொடக்க ஜோடிகள் அற்புதமான செயல்திறனை வெளிப்படுத்தி இருந்தாங்க. Murali Vijay Matthew Hayden, Murali Vijay Michael Hussey, Shane Watson du Plessis, Ruturaj Gaikwad Devon Conway இப்படின்னு அடுக்கிக்கிட்டே நாம போகலாம். இந்த வரிசையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன்ல சிஎஸ்கே அணியோட தொடக்க ஜோடி பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்த தவறிட்டாங்க. தொடக்க ஜோடியோட சராசரி இருபத்தி ஒன்னு புள்ளி நாற்பத்தி ரெண்டா மட்டுமே இருந்துச்சு. அந்த வகையில பத்து அணிகள்லயுமே சிஎஸ்கேவோட செயல்திறன் கடைசியா இருந்துச்சு. சீசன் முழுவதுமே தொடக்க ஜோடியோட ரன் விகிதம் ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பதா மட்டுமே அமைஞ்சது. இதுக்கு இந்த முறை சிஎஸ்கே அணி தீர்வு காண்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டாப் ஆர்டர்ல captain Ruturaj Gaikwad, Devon Conway, Rachin Ravindra இவங்கெல்லாம் பலம் சேர்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. நடு வரிசையில சிவம் துபே தாக்குதல் ஆட்டம் தொடுக்கிறதுல சிறப்பா செயல்படக்கூடியவர். அவரோட ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா இவங்கெல்லாம் பேட்டிங்ல வலு சேர்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இவங்க மூணு பேரோட செயல்திறன் டி டுவெண்டி ஃபார்மேட்ல சிறப்பா இல்ல. ராகுல் திரிபாதி பன்னெண்டு ஆட்டத்துல விளையாடி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன்களும், விஜய் சங்கர் பதினோரு ஆட்டங்கள்ல விளையாடி நூத்தி அறுபத்தி ஆறு ரன்களும், தீபக் ஹூடா பதினஞ்சு ஆட்டங்கள்ல விளையாடி இருநூத்தி இருபத்தி மூணு ரன்களும் மட்டுமே எடுத்திருக்காங்க. இருந்தாலும் சிஎஸ்கேவோட பட்டறையில இவங்கெல்லாம் கூர்த்திட்டப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். பந்து வீச்சை பொறுத்தவரையில சுழல்பந்து வீச்சாளர் ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், நூர் அகமது, ஸ்ரேயஸ் கோபால் இவங்கெல்லாம் பலம் சேர்க்கக்கூடும். இதுல ஜடேஜா, அஸ்வின் இல்லனா நூர் அகமது பிரதான வீரர்களா இருப்பாங்க. கடந்த சில சீசன்கள்ல சிஎஸ்கே அணில தீக்ஷனா முக்கிய பங்கு வகிச்சாரு. இந்த இடத்தை அஸ்வின் நிறைவு செய்வார்னு எதிர்பார்க்கப்படுது. வேகப்பந்து வீச்சுல மதிஷா பதிரனா கடந்த சில ஆண்டுகளா தொடர்ச்சியா நிலையான செயல்திறனை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட வெளிநாட்டு வீரர்கள்ல Sam Curran, Jamie Overton, Nathan Ellis இவங்கெல்லாம் வலு சேர்ப்பாங்க. இந்திய வீரர்கள்ல கலீல் அகமது, முகமது சௌத்ரி, கம்லேஷ் நாகர்கோட்டி, அன்சுல் கம்போஜ் இவங்கெல்லாம் நம்பிக்கை அளிக்கும் நட்சத்திரமா இருப்பாங்க.
இதுல அன்சுல் கம்போஜ் உள்ளூர் போட்டியில சிறந்த திறனை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒட்டுமொத்தமா சுழல்பந்து வீச்சு, வேகப்பந்து வீச்சு இப்படின்னு ரெண்டுலயுமே பல்வேறு திறன் கொண்ட வீரர்கள் கலவையா வச்சிருக்காங்க சிஎஸ்கே. சேப்பாக் ஆடுகளம் சுழலுக்கு சாதகமா இருந்தாலும் சரி, வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருந்தாலும் சரி, அதை சமாளிக்க போதிய வீரர்களை சிஎஸ்கே வச்சிருக்காங்க. ஆறாவது முறையா சாம்பியன் பட்டத்தை குறிவைக்கிற சிஎஸ்கே தன்னோட முதல் ஆட்டத்துல சொந்த மைதானத்துல சமபலம் பொருந்திய அஞ்சு முறை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்கொள்ள போறாங்க. முதல் ஆட்டத்திலேயே சிஎஸ்கேவுக்கு கடும் சவால் காத்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் நீங்க எங்களோட அணிக்கு மென்டரா வரணும் அப்படின்னு sachin கிட்ட பேசியிருக்காங்க. sachin உடனடியா அதை மறுத்திருக்காரு. என்னால மும்பையை விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நான் சிஎஸ்கேக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில சிஎஸ்கே அணி நிர்வாகம் கொஞ்சம் சேட் ஆயிட்டாங்களா. எதிர்பார்ப்போட போனவங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.